Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
உலகக் கோப்பையை வென்ற இந்திய மகளிர் அணிக்கு பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய வீராங்கனைகளின் செயல்பாடு அபார திறமை, தன்னம்பிக்கையுடன் அமைந்ததாகவும் புகழாரம் சூட்டினார். இந்த போட்டித் தொடர் முழுவதும் அணி சிறப்பான குழு செயல்பாடு மற்றும் விடாமுயற்சியை வெளிப்படுத்தியதாகவும் நமது வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்கள் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வரலாற்று வெற்றி வருங்கால சந்ததியினர் விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்து சாம்பியன்களாக ஊக்கமளிக்கும் என்றும் கூறியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்ட பதிவில் உலக சாம்பியனான இந்திய அணிக்கு சிரம் தாழ்ந்த பாராட்டுகள் என கூறியுள்ளார். ஐசிசி மகளிர் உலகக்கோப்பையை நமது அணி வென்றுள்ள இந்த தருணம் தேசத்திற்கே ஒரு மணி மகுடம் சூட்டியது போல இந்தியாவின் பெருமையை வானளாவ உயர்த்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் வீராங்கனைகளின் அசாத்தியமான திறமைகள் கோடிக்கணக்கான இளம் பெண்களுக்கு ஒரு உத்வேக பாதையை அமைத்து கொடுத்துள்ளது. ஒட்டுமொத்த அணிக்கும் எங்களின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று வெற்றியை பெற்ற இந்திய மகளிர் அணிக்கு மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், எல் முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இந்திய கிரிக்கெட்டிற்கு உண்மையிலேயே பெருமையான தருணம் என்று கூறியுள்ளார். இதேபோல் மத்திய அமைச்சர் எல் முருகன் இந்திய மகளிர் அணியின் உறுதி, கடினமான உழைப்பு மற்றும் விடாமுயற்சிக்கு கிடைத்த வெற்றி என மத்திய அமைச்சர் எல் முருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், இந்திய பெண்கள் ஐசிசி மகளிர் உலகக்கோப்பையை வென்று இந்தியா கிரிக்கெட் உலகை ஆள்கிறது என்றும் இந்திய அணியின் ஒருமித்த செயல்பாடே இந்த வெற்றிக்கு காரணம் என்றும் புகழாரம் சூட்டினார். இந்த வெற்றி தலைமுறை தலைமுறையாக பல இளம் வீராங்கனைகள் பெரிய கனவுகளை காணவும் துணிச்சலுடன் விளையாடவும் ஊக்கமளிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, ஜி கே வாசன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்களும் இந்திய மகளிர் அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.